arjun sambath வெளியேற முடியாது தமிழ்நாட்டில், வேற ஊருக்கு தான் போகணும். யோகி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான் போகணும்.
அப்ப அவர் செய்யறது இல்லை சார், அவர் செய்யறது தப்பு தான்.
நீ
அதே மாதிரி நம்மளும் செஞ்சிடக்கூடாது இல்லை,
உனக்கு செருப்பு தான் தூக்க தெரியும், நாங்கள் வேற எதுவும் தூக்குவோம். அப்போ என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் ஒரு சங்கிப்பை நடமாட முடியாது, ஒரு காவி நடமாட முடியாது. காவல்துறையை துரிதமாக முடுக்கி விடணும். இல்லையா மதுரைக்கு arjun sambath வர்றாரு, இல்லை தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போட்டு மதுரைக்கு என்ன எங்கள் தோழர்கள் போவாங்க. அவர் எப்படி மதிவதனி நோக்கி போனாரோ அது மாதிரி arjun sambath நோக்கி நாங்கள் போவோம்.
அது நல்லா இருக்குமா சார்?
அப்புறம் அப்புறம் அவர் போகும்போது ஆரம்பிச்சது யாரு?
வேகமாக செருப்பை தூக்கிட்டு வராங்க. நீங்க செருப்பை தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல. நான் ஜாதி பத்தி பேச வரல.
ஓ உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் மதிவதனி பயப்படல, பதில் சொல்லுச்சு. எதிர்த்தால செருப்பை காட்டினா அதுக்கும் பதில் சொல்லுச்சு. நீங்கள் செருப்பை காட்டுறா நாங்கள் புத்தகத்தை தூக்குறோம்டா, நீ செருப்பை காட்டுறவன் நாங்கள் புத்தகத்தை தூக்குறவன். கொள்கை புரிதலோட ஒரு லட்சிய பெண் வேங்கையாக இன்றைக்கு மதிவதனி மேடைகளில் திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசிட்டு வருது. உனக்கு அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு துப்புலேடா மானங்கட்ட நாயே. அதே மாதிரி தான் தென்காசியில் ஒரு சம்பவம்.
தென்காசிலேயும் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு திராவிட, அதுவும் பெண் பேச்சாளர் தான், பாஜக பிரமுகர் ஒரு போலீஸு கூட்டியாந்து அதை நிறுத்துறாரு. அதுவும் ஒரு பக்கம் பேசும் பொருளா மாறுதே. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பக்கம் அரசியல் நிகழ்வுகள், அமைச்சரவை மாற்றம், துணை முதலமைச்சர் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தா கூட, நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு வட்டம், ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய வட்டமேசை அந்த சபையில் பார்த்தீங்கன்னா ஒரு விவாத நிகழ்ச்சியில் கடுமையாக arjun sambath போன்றவர்கள் மதிவதனிங்கிற ஒரு திராவிட கழக பேச்சாளரை போய் அடிக்கிற அளவு கிட்ட போயிருக்காங்க. கீழே கொடுத்த சில பேர் செருப்பு தூக்கி காட்டிருக்காங்க. அதற்கு மதிவதனியும் கூட நீங்கள் செருப்பு தூக்குறது உங்களுடைய பழக்கம், புத்தகத்தை தூக்குறது எங்களுடைய பழக்கம்னு சொல்லி எந்த ஒரு பயப்படாமல் நின்று பேசியிருக்காங்க. இது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
செருப்படி வாங்குறதுக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ் arjun sambath தயாராகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். திராவிட இயக்க வரலாறு தெரியாமல் கட்டுக்குத்துறியே. நீங்கள் ஒரு முறை ராமேஸ்வரத்துக்கு ஆசிரியர் போயிருந்தார். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆசிரியர் போயிருக்கிறப்ப ஆசிரியர் கூட்டத்தை நடத்த விடாமல் கடுமையாக அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இதே மாதிரி பண்ணாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் தகவல் கிடைச்சி மறுநாள் நாங்கள் வந்து போக வேண்டியில்லை ராமேஸ்வரம். அப்பப்போ ராமேஸ்வரத்துக்கே போக வேண்டி போகாது, மண்டபத்தோடு நின்றுக்கிறோம். நெல்பேட்டை சீனி தலைமையில் நாங்கள்லாம் போய் ராமேஸ்வரத்தவே பம்பரமாக சுற்றினான். ஒரு புனல் போட்ட பாப்பான் இல்லை. ஆசிரியர் விடிய விடிய பொதுக்கூட்டம் பேசிட்டு தான் வந்தான். அப்படிப்பட்ட வீரங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இதே எஸ்எஸ் காலனியில் நம்முடைய கண்மணி தமிழரசன் கூட்டம் போட்டிருந்தோம். நாங்கள் அன்றைக்கெல்லாம் சென்னைக்கு போயிட்டோம், வெளியே போயிட்டோம். பார்ப்பனர்கள் வந்து கண்மணி கூட்டத்தை நடத்த விடலை, ஏதோ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் இப்போ அப்பப்போ இந்த மாதிரி சில்லுண்டி வேலையை பார்ப்பாங்க பார்ப்பனர்கள். மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போட்டு வாங்கடா வெளியே வாங்கடான்னு ஒரு பய பாப்பா போல ஊரை விட்டு போயிட்டான். இப்போ அர்ஜுன் சம்பத்துக்கு அவன் ஒரு அடிவரடி, அவன் ஒரு அடிவரடியாக தமிழ்நாட்டில் ஒரு அடியாள் வேலை பார்க்குற ஆர்எஸ்எஸ்.
இல்ல, ஒரு ஒரு பெண்ணன் ஒரு பெண்ணென்று பாராம ரொம்ப அருகில் போய் அடிக்க போற மாதிரி இருக்கிறாரு.
நீ ஒரு பெண்ணென்று பாட்டி அடிச்சிருந்தாலே தெரியும், நீ அடிச்சிருக்கணும் அந்த பிள்ளைய. ஒரு சாதாரணமாக இப்போ தான் படிச்சுட்டு அந்த பொண்ணு வருது, கொள்கை புரிதலோட ஒரு லட்சிய பெண் வேங்கையாக இன்றைக்கு மதிவதனி மேடைகளில் திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசிட்டு வருது. உனக்கு அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லையடா மானங்கட்ட நாயே. திராவிட இயக்கத்துடைய ஒரு தீக்குச்சிக்கு உன்னால பதில் சொல்ல முடியலையே, நீ எப்படி திராவிட இயக்கத்துடைய அணு உண்டை தாங்க போற? நாங்கெல்லாம் திராவிட இயக்கத்துடைய அணு உண்டு என்ன நிற்க முடியுமா நீ? மதிவதனி இப்பதான் வளர்கின்ற மொட்டு, ஆனால் அருமையாக கருத்துக்களை சொல்லுது. அது பேசுகிற பேச்சுக்கு அடிக்க போறேன், அடிச்சுட்டு நீ இருந்துட முடியுமா தமிழ்நாட்டில்? arjun sambath நடமாட முடியுமா?
இது வன்முறையா சார்?
இல்லை வீட்டு அப்புறம் நான் அடித்ததுக்கு முன்னாடி அப்புறம் வன்முறை வேணா. ஏசு ஒரு கண்ணத்தை சொன்ன மாதிரி ஒரு கண்ணத்தை காட்டினால் மறு கண்ணத்தை திருப்புண்டுக்கு நாங்கன்னா பெரியார் இல்லை வந்தவங்க. அண்ணா சொன்னார் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, தம்பி கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டினாரு. நாங்கள் புத்தியை தீட்டிட்டு போகிறோம். எங்கள் புத்திக்கு முன்னாடி புத்தி இல்லாத நாய் கத்தியை தீட்டுண்டா எங்களை தற்காத்து கொள்வதற்கு தந்தை பெரியார் கத்தியை வைத்துக் கொள்னு சொன்னார். அதான் தந்தை பெரியாருடைய புத்தி. கத்தியை தீட்டான்னு அண்ணா சொன்னார், புத்தியை தீட்டிட்டா. எங்க புத்தி கூர்மைக்கு முன்னாடி முட்டா நாய் அடிக்க வரானா நாங்கள் இன்னொரு கணத்தை திருப்பிட்டு வருவோமா? நீ மதிவதனியை தொற்றுக்கணும்ல. arjun sambath எங்கேயா நடமாட முடியுமா? இல்லை வீட்டுக்கு திரும்பி பாட நீ, இல்லை மதுரைக்கு வந்து பேசுறாத மாதிரி ஒரே மேடையில் பேசுமாடா? நான் என்ன கருத்து கருத்து போது அண்ணா சொல்லி கொடுத்துருக்காரு எங்களுக்கு பாடம். கருத்து கருத்து, எழுத்துக்கெழுத்து, சொல்லுக்கு சொல் மோத வேண்டும். நீ அதை தவிர்த்து விட்டு கொள்கையும் இல்லை லட்சியம் இல்லை.
இது கருத்தா கருத்தரங்குடத்துலாம் இது நடந்திருக்குது.
கருத்தரங்கம் கூட்டத்தில் அவங்க கருத்து தானே பேசுனாங்க, அனாவசியமாக பேசலையே.
ம் ஆனா அதை தாண்டி போறாரு அவரு.
அந்த பெண் நீ வேற வழி இல்லை, கொள்கை இல்லை, உன்ட கருத்து இல்லை, லட்சியம் இல்லை, உன்னோட கொள்கையும் கிடையாது லட்சியம் இல்லை. அப்போ இறங்கி பேசாமல் போயிருக்கணும் நீ. அதை விட்டுட்டு ஒரு சாதாரணமாக ஒரு மாணவி, இப்போதான் சட்டக்கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவி திராவிட இயக்கத்துடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு அதை தாங்கி கொண்டு எதிர்கருத்துக்கு சொல்ல முடியாத துப்பு கட்ட ஒரு மானங்கட்ட கூட்டம் இன்னைக்கு வந்து மேடையில் அடிக்கிறதுக்கு வருதுன்னு சொன்னால் இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிறது திமுக திராவிட மாடல் ஆட்சியா பாஜக ஆட்சியா? இந்த துணிச்சல் எப்படி வந்துச்சு?
நான் இப்போ தம்பி இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காரு நம்முடைய துணை முதல்வர். இவங்கெல்லாம் நீங்கள்லாம் பார்க்கணும். இவங்கெல்லாம் திராவிட இயக்கத்துக்கு எதிரிகள், துரோகிகள். இவங்க சொட்டோலும் ஒடிக்கணும் சட்டத்தால். நாங்கள் மேடையில் எங்கள் மாதிரி ஆள்கிட்ட இருந்தால் தப்பிச்சு போயிருக்க மாட்டேன், அது வேற. அது அப்புறம் தைரியமாக அந்த மைக்கு முன்னாடி ஒளிபெருக்கி முன்னாடி நகலவே இல்லை. ஓ உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் மதிவதனி பயப்படலை, பதில் சொல்லுச்சு.
இல்லை,
எதிர்த்தால செருப்பை காட்டினா அதுக்கும் பதில் சொல்லுச்சு. நீங்கள் செருப்பை காட்டுறா நாங்கள் புத்தகத்தை தூக்குறோம்டா, நீ செருப்பை காட்டுறவன் நாங்கள் புத்தகத்தை தூக்குறவன். புத்தகத்துக்கு முன்னாடி நீ வர முடியுமா? நீங்கள் நாம கட்டி, நீங்கள் பொட்டு கொட்டை, உத்ராட்ச கொட்டை, காவி, இவனுக்கெல்லாம் புத்தி இருக்காது. நீங்கள் இந்த பாருவீங்களா பூரா பாருங்க, இந்த உத்ராட்ச கொட்டை, காவி, பட்டை, கொட்டையை போட்டு தர நாய்களுக்கு வெட்டையை போட்டு திருவான் போய் தவிர, எங்கள் மாதிரி கருஞ்சட்டை போட்டு ஒரு இளம் வயதில் சட்டக்கல்லூரி மாணவி ஒரு கருத்து சொல்லுதுன்னா உனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நீ கருத்து சொல்லு. அதே மாதிரி தான் தென்காசியில் ஒரு சம்பவம்.
தென்காசிலேயும் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு திராவிட, அதுவும் பெண் பேச்சாளர் தான், பாஜக பிரமுகர் ஒரு போலீஸு கூட்டியாந்து அதை நிறுத்துறாரு. அதுவும் ஒரு பக்கம் பேசும் பொருளா மாறுதே.
நான் காவல்துறையில் ஆர்எஸ்எஸ் சங்கிகள் ஊடுருவி இருக்கிறதாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் ஊடுருவிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றேன், எப்பயும் சொல்கிறேன். என்ன பெண் பேச்சாளர் நம்ம திராவிட இயக்க பேச்சாளருடைய பேச்சை நிறுத்த சொல்கிற அளவுக்கு இவங்க பெரிய சண்டியரா? கருத்து சுதந்திரம் இல்லையா தமிழ்நாட்டில்? நடக்கிறது திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் முதல்வர். தமிழ்நாட்டில் எங்களுக்கு கருத்து சுதந்திரம், திராவிட இயக்கத்துக்காரருக்கு கருத்து சுதந்திரம் சொல்லாமல் யாருக்கு அந்த உரிமை இருக்குது? அதனால் காவல்துறை நிறுத்திருக்க கூடாது, பேச விட்டுருக்கணும், பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். தடுக்கக்கூடிய, ஊறு விளைவிக்கக்கூடிய, கலகம் விளைவிக்கக்கூடிய இந்த சங்கி கூட்டத்தை சிறையில் அடைச்சிருக்கணும். இன்னைக்கு நீதித்துறையில் எப்படி இருக்குன்னு கேட்டால் இவங்களை கூட்டு போனால் விட்டுறாங்க. அதே இதில் திராவிட இயக்க பேச்சாளர் பேசுனா உள்ள வைக்கிறாங்க.
இல்லை சார், இது இப்படி முன்னுக்கு பின் முரணா போயிட்டு மோதலாக போயிருந்தா நல்லா இருக்குமா? இதுக்கு ஒரு முடிவு வேணும் இல்லையா?
காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அதற்கு அரசு காவல்துறையை துரிதமாக முடுக்கி விடணும். இல்லையா மதுரைக்கு arjun sambath வர்றாரு, இல்லை தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போட்டு மதுரைக்கு என்ன எங்கள் தோழர்கள் போவாங்க. அவர் எப்படி மதிவதனி நோக்கி போனாரோ அது மாதிரி arjun sambath நோக்கி நாங்கள் போவோம்.
அது நல்லா இருக்குமா சார்?
அப்புறம் அப்புறம் அவர் போகும்போது ஆரம்பிச்சது யார்? நான் தான் சொல்றேன், புத்திக்கு வேலை கொடுப்போம்ன்றேன், புத்தியை தீட்டுறான்றான், புத்தகத்தை பறிறான்றான், கொள்கையை பேசுகிறான்றான். நாங்கள் செருப்பை தூக்குவோம்னா நாங்கள் வேற எதை தூக்குவோம். உனக்கு செருப்பு தான் தூக்க தெரியும், நாங்கள் வேற எதை தூக்குவோம். அப்போ என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் ஒரு சங்கிப்பை நடமாட முடியாது, ஒரு காவி நடமாட முடியாது. கருப்பு சட்டை திராவிட இயக்கத்துக்காரன் பெரியார் பெரும்படை திரண்டால் arjun sambath வெளியேற முடியாது. தமிழ்நாட்டில் வேற ஊருக்கு தான் போகணும். யோகி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான் போகணும்.
அப்போ அவர் செய்கிற இல்லை சார், அவர் செய்கிற தப்பு தான், அதே மாதிரி நம்மளும் செஞ்சிடக்கூடாது இல்லை.
நீ நான் என்ன சொல்றேன், உனக்கு கருத்து சுதந்திரம் இல்லையா? உனக்கு மேடை போட சொல்லி உரிமை கொடுத்துருக்கு, உனக்கு மேடை சுதந்திரம் இருக்கு, உனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கு.
திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுக்குது, வாங்கி பேசு. இல்லை ஒரு கருத்தரங்கத்துக்கு வந்தா அந்த கருத்தை மறுத்து பேசு. நீ வந்து ஆரம் சண்டியரா, நீ தமிழ்நாட்டில் சண்டியர்த்தனம் பண்ண பார்க்குறீங்களா? காவி கூட்டம் சொட்டோலும் ஒடிச்சு போடுவான். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தானே நிற்கும், சண்டியர்த்தனம் நாங்கள் பண்ண மாட்டோம். இங்கே அமைதி நிலவும் நினைக்கிறோம். திராவிட மாடல் அரசு நடந்துக்கிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் நினைக்கிறான், கருத்து சுதந்திரத்தை மதிக்கிறான். நீ கருத்து சுதந்திரத்தை மிதிக்கிறன்ற போர்வையில் ஒரு இளம் பிள்ளை வளர்ந்து வர்ற குழந்தைய நீ அடித்து நொறுக்கணுன்ற மாதிரி மிரட்டுற மாதிரி போனால் உன்னை அடிச்சு நொறுக்குவோம். இது நாங்கள் நீ போன முயற்சி பண்ணுற நாங்கள் செய்வோம்.
அது சரியா வராது.
திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் நீ எதை செய்கிறியோ, அதாவது எதிரி என்ன ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ, அதான் மாவோ சொன்னார், அந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்க கொண்டு வரும். இப்போ நாங்கள் கையில் எடுக்கலை. அர்ஜுன் சம்பத்தை பார்த்து இதே மாதிரி ஒரு ஆள் அடிக்க போயிருந்தா நாங்கள் தப்புன்னு தான் சொல்லுவோம். ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் ஒரு மேடையில் வரம்பு மீறி அர்ஜுன் சம்பத்து பேச்சுக்கு அடிக்க போனால் தப்புன்னு சொல்லுவோம். நீ அடிக்க வரேன்னு சொன்னால் அந்த துணிச்சல் உனக்கு எப்படி வந்துச்சு? இது யார் மண்ணு? இந்த பெரியார் மண்ணு. இந்த மண்ணில் ஒரு காவி சட்டக்காரன், அது அடியாள் வேலை பார்க்குற நீ நீ ஒரு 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 இன்னும் சொல்லணும்னா பாஜகவுக்கு ஒரு மாமா வேலை பார்க்குறவன் கூச்சா நீ. நீ வந்து இந்த துணிச்சலோட நடமாட நினைச்சியாக்கா அடங்கிக்கொள், உன்னை அடக்கி காட்டுவோம், எச்சரிக்கை.